ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். ஏழு உபதேச காண்டம். அதில் ஆறு அஜாமுகியின் முற்பிறவிக் கதை. மாயை கூறி முடித்ததும் அஜாமுகி அவளை நோக்கி, அன்னையே, என் சகோதரர்களின் பிறப்பைப் பற்றிய முழு விபரங்களையும் எனக்கு கூறி தெரிவித்து விட்டாய். இப்போது என்னை பற்றிய வரலாற்றையும் கூறி விளக்க வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு சம்மதித்த மாயையும் தன் பெண்ணை பற்றிய விருத்தாந்தங்களையெல்லாம் அவளிடம் விரிவாக கூறலானாள். கோமேதகம் என்னும் பெரிய தீவு ஒன்றில் விசிஷ்டர் என்னும் வேதியர் ஒருவர் இருந்தார். அவருடைய தர்ம பத்தினியின் பெயர் சுபதை என்பதாகும். அவர்களிருவருக்கும் அழகில் சிறந்த பெண்ணொருத்தி பிறந்தாள். சித்திரரேகை என்னும் பெயர் கொண்ட அந்த பெண் யார் தெரியுமா? நீயேதான் அந்த பெண். அப்போது பூசக்கிரம் என்னும் நகரத்தில் ஹரிஜன்மா என்னும் பிராமணனுக்கும் அழகிலும் அறிவிலும் சிறந்த புண்டரீகன் என்னும் புத்திரன் ஒருவன் இருந்தான். அந்த புண்டரீகனுக்கும் உனக்கும் விதிமுறைப்படி திருமணம் நடைபெற்றது. சிறந்த விஷ்ணு பக்தனான அவன் மகாவிஷ்ணுவிடம் சிந்தையை செலுத்தியபடியே உன்னோடு ஆனந்தமாக வாழ்க்கை நடத்தி வந்தான். அவனுடைய பக்தியை மெச்சிய திருமால் ஒரு நாள் அவன் எதிரே காட்சி தந்தருளினார். அப்போது அவன் அப்பெருமானிடம் தனக்கு தினசரி நூறு கொமராக்களை கொடுக்கக்கூடிய அழகு மிகுந்த ஒளி பொருந்திய இரத்தினக்கல்லை வரமாக பெற்று கொண்டான். அந்த இரத்தினக்கல்லின் மகிமையால் அவன் சாஸ்திரங்களை கற்றுத் தேர்ந்து அநேக சிஷ்ட கோடிகளால் புடை சூழப்பட்டவனாகவும் வேதங்களில் கரை கண்டவனாகவும் தினசரி வேதம் ஓதுபவனாகவும் கோபதாபங்கள் அற்றவனாகவும் தர்ம சிந்தை அன்னதானம் சொர்ணதானம் முதலான நற்காரியங்களையே செய்து வருபவனாகவும் இருந்து வந்தான். ஆனால் அவனுடைய மனைவியாகிய நீயோ அதற்கு முற்றிலும் மாறுபட்டவளாக இருந்து வரலானாய். உன்னுடைய பருவ பூரிப்பிலும் அழகு கவர்ச்சியிலும் பெரிதும் பூரித்து போன நீ அளவு கடந்த கர்வம் கொண்டு மோக பரவசத்திலேயே எந்நேரமும் மூழ்கிக் கிடக்க விரும்பினாய். அதன் பயனாக உன் பார்வையில் படும் அந்நிய புருஷர்களிடமெல்லாம் நீ காம வேட்கை கொண்டு வெட்கம், மானம், கௌரவம் முதலானவற்றையும் இழந்து உன் மனம் போனபடி அவர்களோடு கூடிக் களித்து உல்லாசமாக வாழ்ந்து வரலானாய். மேலும் உன்னுடைய கணவருக்கு சீடர்களாக இருந்த சிறந்த பிராமணர்கள் மற்றும் அவனை நாடி வந்திருந்த உறவினர்கள், விருந்தாளிகள், தவசீலர்கள், தானம் கேட்டு பெற்றுப்போக வந்தவர்கள், தெய்வ செயலாக அங்கேயே தங்கிவிட்டு போக வந்தவர்கள் முதலானவர்களையெல்லாம் உன்னுடைய அதி அற்புத அழகு கவர்ச்சிக்கு அடிமைகளாக ஆக்கி அவர்களோடு எல்லையில்லாத இன்ப சுகத்தில் நீந்திக் களித்தாய். மொத்தத்தில் நீ காம விகாரமே உருவானவளாக மாறி உன்னை பார்ப்பவர்கள், பேசுபவர்கள் முதலானவர்களையெல்லாம் பலவந்தமாக உன் கைப்பிடிக்குள் சிக்க வைத்து அவர்களோடு இன்ப உறவாடி மகிழ்ந்தாய். உன்னுடைய இத்தகைய அதி மோசமான செய்கைகளை தெரிந்து கொண்டு விட்டான் உன் கணவன். ஆனால் உன்னுடைய அழகு கவர்ச்சியிலும் உன்மேல் வைத்திருந்த அன்பு பெருக்கிலும் அவன் தீவிரமாக கவனத்தை செலுத்தியிருந்தபடியால் உன் நடத்தைகளை கண்டும் காணாதவன் போன்ற நிலையிலேயே உன்னை கைவிடாமல் தன்னுடனேயே இணை பிரியாமல் அவன் வைத்திருந்தான். இப்படி இருந்து வரும் நாளில் சிறந்த தவசீலரான துர்வாச முனிவர் தம் சிஷ்ய கோடிகளோடு அங்கு வந்தார். அம்முனிவரை உன் கணவன் தகுந்த உபசாரங்களோடு தன் வீட்டிற்கு வரவேற்று அழைத்து வந்து அவனுடைய சிஷ்டர்களுக்கும் ஆசனங்களை அளித்து அமரச் செய்தான். பிறகு அவன் நீ தங்கியிருக்கும் அந்தப்புரத்திற்கு வந்து பிஷான்னத்தை எடுத்து கொண்டு போய் அம்முனிவருக்கு கொடுத்துவிட்டு விரைவில் என்னிடம் திரும்பி வா என்று உன்னிடம் அனுப்பினான். நீயும் அதற்கு சரியென்று சம்மதித்துவிட்டு திவ்யமான பிக்ஷையை எடுத்துக்கொண்டு துர்வாச முனிவரின் இருப்பிடத்தை நோக்கி விரைந்து சென்றாய். அவரிடம், சுவாமி, பிக்ஷை கொண்டு வந்திருக்கின்றேன் என்று நீ தெரிவித்தாய். அவர் ஏற்கனவே பிக்ஷை எடுத்து விட்டிருந்தபடியால் நீ கொண்டு வந்திருந்த பிக்ஷையை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போது உன்னுடைய வழக்கமான சுபாவப்படி நீ அம்முனிவரின் மீது காதல் போதை கொண்டு அவருடன் இன்பம் அனுபவித்து மகிழத் துடித்தாய். ஆனால் நீ அங்கிருந்து திரும்பிச் செல்பவள் போல் புறப்பட்டு ஆனால் ஒரு மூலையில் மறைவாகப் பதுங்கியிருந்து அத்தவசீலர் தூங்கியவுடன் அவர் அருகில் ஓடோடியும் சென்று அவரை உன் உடலோடு சேர்த்து இறுகக் கட்டித் தழுவிக் கொண்டாய். அப்போது முனிவர் சட்டென்று தூக்கத்திலிருந்து கண் விழித்து கொண்டு விட்டார். உடனே நீ பயந்து நடுங்கியவளாக அங்கிருந்து ஓடிச் செல்ல முற்பட்டாய். அப்போது நீண்டு உயரமாக வளர்ந்திருந்த ஏராளமான விழுதுகளைக் கொண்ட ஓர் ஆலமரம் அந்த தெருவில் இருப்பதைக் கண்ணுற்றதும் அந்த மரத்தின் அடியில் படுத்திருந்த அநேக ஆடுகளுக்கும் இடையே நீ சட்டென்று மறைவாக பதுங்கிக் கொண்டு விட்டாய். அப்போது துர்வாச முனிவர் தன் சிருஷ்டிகளில் ஒருவனான தர்மகுப்தன் என்பவனை நோக்கி அவனிடம் நடைபெற்ற விஷயங்களை கூறி உன்னை விரைவில் தேடிப்பிடித்து கொண்டு வரும்படியாக கூறியனுப்பினார். தர்மகுப்தனோ வீட்டிற்கு வெளியே வந்து உன்னை தேடி பார்த்து விட்டு எங்கும் உன்னை காணாததால் தன் குருவிடம் திரும்பி வந்து, சுவாமி, அவளை என்னால் எங்குமே கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறிவிட்டான். அப்போது துர்வாச முனிவர் தம் ஞான திருஷ்டி நோக்கினால் நீ இருக்குமிடத்தை அறிந்து கொண்டு விட்டார். அவர் தம் சிஷ்யனை நோக்கி, தர்மகுப்தா, இந்த வீதியிலுள்ள ஆலமரத்தடியில் ஆட்டு மந்தைக்கு இடையே அந்த பாவி பெண் பதுங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளிடம் நீ இப்போது விரைந்து சென்று, அடி தீய நடத்தை கொண்டவளே, நீ இங்கேயா ஒளிந்து கொண்டிருக்கிறாய்? என்னுடைய குருநாதரின் சாபத்தின்படி நீ உடனே இந்த மரத்தின் உச்சியில் போய் இருக்க கடவதாக என்று கூறிவிட்டு வா என்று சொல்லி அனுப்பினார். அவனும் அவ்வாறே ஆட்டு மந்தையின் இடையில் பதுங்கியிருந்த உன்னை நோக்கிச் சபித்தான். உடனே நீ அந்த ஆலமரத்தின் உச்சியில் தங்கியிருக்கலானாய். அன்றிரவு பொழுது கழிந்து மறுநாள் காலை உதயமானதும் துர்வாச முனிவர் தம் காலை கடன்களையெல்லாம் முறைப்படி முடித்து கொண்டு அங்கு வந்து ஆலமரத்தின் மேலே இருந்த உன்னை ஏறெடுத்து பார்த்தார். அதே சமயத்தில் அந்நகரிலுள்ள மக்கள் அனைவரும் அங்கு வந்து, அடே புண்டரீக பிரம்மனுடைய பெண்ஜாதி இதோ இந்த ஆலமரத்தின் உச்சியில் இருக்கிறாளே, இதென்ன ஆச்சரியமாக இருக்கிறது என்று தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் கேலியாக பேசிக்கொண்டே மரத்தின் உச்சியிலிருந்த உன்னை உற்று உற்று பார்த்து நையாண்டி செய்தார்கள். அப்போது உன் கணவன் புண்டரீகனும் தன் சிஷ்யர்களோடு அங்கு வந்து முனிவரை வணங்கி, சுவாமி, தங்களுக்கு பிச்சை போடுவதற்காக என் மனைவியான இவளை தங்களிடம் அனுப்பி வைத்தேன். ஆனால் அவள் மறுபடியும் என்னிடம் திரும்பி வராமல் அனைவரின் இகழ்ச்சிக்கு ஆளான நிலையில் இந்த ஆலமரத்தின் உச்சியில் தங்கியிருக்கிறாளே, அப்படிப்பட்ட பாபகாரியம் எதைத்தான் இவள் செய்து விட்டாள்? அதை எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று வினயத்தோடு கேட்டான். அதற்கு துர்வாச முனிவர் அவளுடைய தீய நடத்தையைப் பற்றி அவள் கணவனிடம் கூறி விளக்கிவிட்டு தன்னுடைய சாபத்தின் பயனாகத்தான் அம்மாதிரி ஆலமரத்தின் உச்சியில் அமர்ந்திருக்கிறாள் என்றும் கூறினார். உடனே உன் கணவன் அளவு கடந்த கோபம் கொண்டவனாக அம்முனிவரை நோக்கி, தவசீலரே, பொதுவாக பெண்கள் எத்தகைய தகாத நடத்தையை கொண்டவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்தில் தாங்கள் இவ்வளவு கடின சித்தமாக நடந்து கொள்ளக்கூடாது. அதனால் அவர்களுடைய பாப காரியமானது உலகத்தாரின் கண் முன்னிலையில் வெட்ட வெளிச்சமாக தெரிந்து விடுகிறது அல்லவா? மேலும் அம்மாதிரி பகிரங்கப்படுத்துபவரையே அப்பாபம் சூழ்ந்துவிடக் கூடுமல்லவா என்று மொழிந்தான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.